அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஏண்டி வாங்கடிங்க.
அக்கா.
யார் யார் எத்தனை எத்தனை கிராக்கி பாத்தீங்கடி?
ஏண்டி என்னைய கேக்குற?
ஆமா.
வாய மூடு.
ஏன் ஏன்?
எங்க கிராக்கி வருது? இந்த ஊரை நான் கால் எடுத்து வச்சுன்னு இல்லையோ, ஒரே ஒரு ஆம்பளை கூட இல்லை.
அப்படியா?
ஆமா.
இருக்கிறவங்க எல்லாம் யாரு அப்போ?
ஏண்டி ஆம்பளைங்க இருக்கிறாங்க, நான் அவங்கள தப்பு நான் சொல்லல. எனக்கேத்த ஆம்பளைங்க யாரும் இல்லைன்னு சொல்லி வந்தேன்.
அப்படியா?
ஆமாடி.
ஏண்டி நீ என்ன ஜெல்லஸ் எல்லாம் மேலெல்லாம் ஏறிங்க இருக்குது பாரு, நல்லா இறக்கி விடு.
அக்கா, நான் உங்க கூட சேர்ந்தால சேர்ந்தேன். இல்ல, உங்க கூட நான் வந்து சேர்ந்தால சேர்ந்தேன்.
எங்க
எனக்கு ஒரே ஒரு கிராக்கி கிடைக்கல.
கூட சேர்ந்தனால உனக்கு கிராக்கி கிடைக்கல.
ஆமா,
நீ வந்து சேர்ந்தனால தான் எங்களுக்கு கிராக்கி கிடைக்கலன்னு சொல்றாங்க.
எந்த பக்கம் போனாலும் ஒரே ஒரு கிராக்கி கிடைக்கல.
ஆ
அந்த தெரு போறேன், எந்த தெரு போறேன், எங்கேயுமே எனக்கு கிராக்கி
ஆ
அது மட்டும் இல்லக்கா,
கிடைக்கல.
ஆ
விதவிதமா மாடல் மாடலா சேரி கட்டுறா.
அப்ப கூட யாரும் கூப்பிடல.
ஏண்டி, நான் இந்த மாதிரி தான் எப்பவுமே கட்டுவேன்.
ஆ ஆ ஆ சரிடி வாடி.
ஆ பாருங்கம்மா.
ஏடி நீ பாத்தியா இல்லையா?
நான் மட்டும் எங்கக்கா கிராக்கியே பார்க்கலக்கா.
என்னடி முக்காடு போட்ட?
ஆ மன வருத்தம் தாங்க.
ஏ அதெல்லாம் வருத்தப்படாதடி, உனக்கு அடி கிராக்கி கிடைக்காது.
ஆ இல்லவே இல்லையே.
அடி பாவி, நீ அதெல்லாம் அவசரமே படாதே, நீ பொறுமையா இருந்து கிராக்கி பாப்ப.
சரிக்கா, எப்படியாவது ஒரு நாளைக்கு எப்படி 20 30வது பார்ப்பேங்க.
என்னடி இவ்வளவு
ஏண்டி
இன்னைக்கு என் அடுப்புல பூனை தாங்க தூங்குது.
ஏன்டி இவ்வளவு கம்மியா சொல்லிட்டு?
உன் அடுப்புலையாடி?
ஒரே ஒரு கிராக்கி கூட வரல.
இந்த நாட்டிலே உன் அடுப்புல பூனை தூங்குதா?
ஆமாண்டி.
நான் தான் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கேன், என் அடுப்புல பூனை தூங்குது.
ஆ
உன் அடுப்புல பூனை தூங்குதுன்னா?
ஏண்டி வெளிநாடுன்னு சொல்றியே, எந்த நாட்டுக்கு போயிட்டு வந்த?
ஆ நானும் மலேசியால இருந்தேன்டி.
ஏண்டி மலேசியாவுக்கு போனியே, ஏரோப்ளேன்ல போனியே, அதுல போனேன்?
ஆ ஆமா. ஏய், நான் ஃப்ளைட்ல போனேன்டி.
எவ்வளோடி புக் பண்ண?
ஆ ஏண்டி, என் கணவருக்கு தான் தெரியும் அதெல்லாம்.
ஏண்டி அப்புறம் எனக்கு
போனா தானே கணக்கு தெரியும்.
ஆ
வந்து இந்த வெளிநாடுனா எங்க இருக்குன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. அந்த மலேசியன்றது எங்க இருக்குது, எந்த சைடு இருக்குது?
தெரியாதா? அங்க என்னால பொழைக்க முடியல, இங்க வந்தேன்டி.
ஏடி கிராக்கி பார்க்க நாடு தெரியும்.
ஆ
பிரபு, உலக்க ரெடியாகி இருக்கிறது. முதல்ல எவ்வளவு குத்தம்?
யமத்துதனே, சற்று பொறுமை.
ஐயோ ஐயோ, உலக்கைக்கு வேலை இல்லையா?
பிரபு, இவள் யார் தெரியுமா?
யார்
இவள் தான் தந்தனக்காவும் டாம் டாம் தலிக்கு.
தலைக்கு
இவள் கோடி விட்டு குப்பம்மாள்.
ஓடி வந்து கக்குமா?
என்னத்தியா?
எதனா கக்கு.
அவ கருவாடி விற்கிற காமாட்சி, மீன் விற்கிற மீனாட்சி.
பெயருக்கேற்ற உருவம், உருவத்துக்கேற்ற தொழில்.
ஆமா,
தட்டி சிரிக்கைகள் எங்கு சொல்ல போகிறோம் தெரியாமல் ஆணவத்தில் கிராக்கை தேடுகிறார்கள். கிராக்கை.
உண்மைதான்.
அக்கா இவ்வளோ வேகமா ஓடி வந்து வழி மடக்கிறாங்களே, இவங்க மூவரும் யாருக்கா?
ஏண்டி இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியலையா?
யாரு தெரியலையே.
இவங்க தாண்டி அந்த பச்சையம்மன் கோவில் இருக்கிற வாழ்முனி, செம்முனி, ஜடாமுனிங்க.
பாமுனி யாரு, ஜம்முனி யாரு?
சட்டாமுனியார்.
நீ வாழ்முனி, இது ஜடாமுனி, எட்டி பக்கத்து செம்முனி.
அத்தத்த பம்பம்பா உம்மா யாருக்கு தெரியும்?
அப்படின்னா என்னங்க? ஆமா, நீங்க ஒரு மார்க்கமா ஒரு வித்தியாசமா ஒரு கலரா ஒரு தின்ச்சா ஒரு மாடல் மாடலா வந்துட்டு. ஆமா, நீங்க யாரு நீங்க?
உண்மை உங்கள் உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய யமன்.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ
அட பாவி,
ஐயோ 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 ஐயோ. அட பாவி, நாங்க என்னடா தவறு செஞ்சோம்?
அடா பாவி, எங்க உயிரை பிடிக்க வந்துட்டியாடா பாவி.
எங்க உயிரை பிடிக்கிற பாவி, நாட்டுல யாரும் செய்யாத தவறை நாங்க செஞ்சிட்டோம், யாரும் பண்ணாத தப்பா நாங்க பண்றோம்.
என்னடா பண்ணா பாவி?
எங்க உயிரை பிடிக்கிற பாவி, நல்லா இருப்பே நீ.
பெண்களே, பூலோகத்தில் தவறு செய்வியா?
என்ன? ஆமா,
கட்டிய கணவனை விட்டு மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படுகளே, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று நினைத்து வாழ்வால்தான் குடும்ப பெண். அதை விடுத்து மாற்றான் குடும்பத்தில் குளிர்கிறீர்களே, இது தவறல்லையா?
பிரபு
ஏய்
அங்க என்ன நடக்குது பாரு.
மன்னிக்க வேண்டும். பாரு பிரபு, அவள் இங்கே பிடிக்கிறார்.
இப்படி வாடி,
பிடிக்கல யார் நின்று கிடக்குற நீ?
உனக்கு தகமா
எதமா இருக்கிறது
இது நடக்குது.
ஆமாம்.
என்ன ஆம்பளை கூட மாட்டீங்களா அந்த மாதிரியா?
இருக்கிற கால்களோ தூக்கி போட போறேன்.
என்னது என்ன பண்ணிட்டு புடிய அண்ணனா?
ஆம்பளை கூட அந்த மாதிரி மாட்டீங்களா என்ன நீங்க? ஐசி சாய், என்னடா
பிரபு மன்னிக்க வேண்டும்.
போண்டா, நீ ஒரு பக்கம் புடிச்சிக்கடா போ.
ஏன்
அத பாரு,
என் மனைவியை ஒரு முறை அப்படித்தான் கேட்டு விட்டார், எவன் பாவி என்று.
எதற்காக நான் என்ன தவறு செய்தேன்?
நான் சம்பளத்தை கொடுக்கவில்லை, அதுக்கு தான் தங்களை கேட்டு விட்டாள். அத்தத்த பம்பம் உம்மா எல்லோருக்கும் மந்திரம் தான்.
எனக்கு மந்திரம்
என்னங்க நீங்க யாராவது இருங்க, எங்களுக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
சரி,
நாங்க பூலோகத்துல இருந்தா எத்தனையோ ஆணவர்களை கட்டி அணைச்சிருப்போம், முத்தம் கொடுத்திருப்போம். அது போல இந்த இடத்துல எங்களை கட்டி அணைச்சு முத்தம் கொடுங்க.
நீ
பிரபு, இவன் சொன்ன பிறகு தான் நீங்கள் ஐடியா பிறக்கிறது.
ஐடியா
இந்த மானிடர்களை பிடித்து வருகிறோம், எத்தனையோ தண்டனை கொடுக்கிறோம், செக்கிலிட்டு ஆட்டுகிறோம், தூக்கில் போட்டு மாட்டுகிறோம், ரம்பத்தில் போட்டு அறுக்கிறோம், கடாயில் போட்டு வறுக்கிறோம், ஊசியிலே சொருகிறோம்.
உண்மை அறுக்கிறோம் வெறுக்கிறோம்.
இத்தனை தண்டனை கொடுக்கிறோமே. இந்த ஊரிலே 2 தண்டனை புதிதாக கொடுப்போமா?
என்ன தண்டனை?
இவர்கள் நால்வரையும் கட்டி அணைத்து முத்தத்தை கொடுத்து விடுவாங்க.
யாரு வரீங்க?
ஏய் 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 ஏய்,
அலைந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சிறிது காலம் ஆகட்டும்.
ஆகட்டும்.
ஆமா
ஏய், நாம் தேவர்கள் இப்படி செய்யக்கூடாது.
சரி, அது தேவையில்லை. இது விட சின்ன தண்டனை.
என்ன?
இவர்கள் நால்வரையும் கதற கதற கற்பாய்த்து விடலாம்.
ஏய்
அதுக்கும் நேரம் இருக்கிறது. சிறிது காலம் போகட்டும். போ போ போ
படுபாவி, நாம் தேவர்கள் அப்படி செய்யக்கூடாது.
போ பிரபு, நீ சொல்லுது எனக்கு பிடிக்கவில்லை.
டேய், என்ன சொன்ன இப்ப நீ?
உங்க கற்பை எல்லாம் அழித்து விடுவேன்.
அட பாவி, என் கருப்பெல்லாம் போய் பல வருஷம் ஆயிடுச்சுடா பாவி.
இருக்கட்டும், உள்ள டபாலுக்கு எடுத்து நான் தடை விட்டு அழிப்பேன்.
ஏய், அது கருப்புடா, எங்களது கருப்பு.
செவடியாளுங்க ஏதிரி கற்பு?
எங்களுக்கு கருப்புல நாங்க ஒத்துக்கிறோம். முதல்ல உன் கருப்பு நீ உசாரா காப்பாத்திக்கோ.
எங்களுக்கே அது கற்பு.
ஏன் நீங்க?
கற்பு அழிப்பவர்கள் தான் நாங்கள்.
ஐயோ ஐயோ, நீ கருப்பு ஐக்கு இறங்கன்னு வச்சுக்கோ, எங்களை அப்படியே கதற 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 ஐப்பு நீ கருப்பு. ஏனம்மா இப்ப தெரியுமா உங்க கருப்பு ஐக்கிறத பாத்துக்கின்னு தானே இருக்கிறோம். அட என்னங்க எங்களை கட்டி அணைச்சு முத்தம் கொடுங்க, இல்லைன்னா நாங்க எங்க ஆத்மா சாந்தி அடையாது.
பெண்களே, நீ நினைப்பது தவறு, வேண்டாம்.
ஏன் கோயில் மாடுவாளா
அட பாவி, எங்க மனசு அங்கேயும் அங்கேயுமா அலைவாது பேய் பிசாச்சு போ.
அப்படி சொல்லு, சாந்தி ஆடியாதுன்றா. அப்ப கோயில் மாடியாதுமா?
பாருங்க.
பெண்களே வேண்டாம், பிடிவாத குணத்தை விட்டுவிட்டு புறப்படுகிற வயோசுதா
என்னங்க நாங்க ஒன்னும் பிடிவாதம் பிடிக்கல, நீங்க தான் பிடிவாதம் பிடிக்கிறீங்க.
அந்த ஆளை போய் கேட்கறேன், என்ன கேட்கறேன்?
நாங்க எங்கனா பூலோகத்துல எங்கனா யாரா போய்ங்கன்னு வந்துங்கன்னு சம்பாதிச்சு நல்லா சாப்பிட்டுங்க வந்திருப்போம். எங்களை புடிச்சிட்டு வந்து போட்டியா?
தவறு, அப்படி செய்யக்கூடாது.
ஏன்
உனக்கென்று அன்று பிரம்மன் எழுதிவிட்டான், இவன் தான் கணவன் என்று. கணவனை விட்டு மாற்றான் கணவனுக்கு ஆசைப்படக்கூடாது. தட்டி சிரிக்கே
வாய மூடுங்க. கட்டின கம்யூனிட்டி சரி இருந்தா நாங்க என் கண்டவெல்லாம் போய் கட்டி பிடிக்கிறோம்.
அவனை திருத்த வேண்டாம்.
நாங்க தொடப்பு கட்ட கூட எடுத்து அடிச்சு பார்த்தா அவன் திறந்தல. அவன் போய் குடிச்சு வேற ஏதாவது அடிக்க சொல்ற.
அதெல்லாம் அவன் எங்க திருந்துவான்? தட்டி தூக்கணும்.
கரெக்டு.
அவன் குடிச்சிட்டு பக்கத்து வீட்டு தின்னு மேல எதிர் வீட்டு தின்னு மேல போய் படுத்து கிடப்பான்.
அப்படியே
நாங்க ஈர துணி நினைச்சு போட்டு கவுந்து வச்சு படுத்து கிடக்குறோம்.
ஆனா நீ தட்டி தட்டி தூக்கணும் அவனா.
தட்டி தூக்கினா கூட அவன் கிளம்ப மாட்டேன்றான்டா.
அதுக்கு
பெண்களே, பெண்களே, இதுதான் பிரம்மன் நம்மனுக்கு கொடுத்த தலையை சென்று விட்டு விட வேண்டாம்.
நாங்க தான் கிளம்புறோம். ஏன்
அதை விட்டு மாற்றான் கணவனுக்கு ஆசைப்பட
நாங்க விட்டுட்டு வந்தாங்க அவனுங்க ஏன் போவானுங்க, நாங்க விட்டுட்டு வந்துடணும்.
வேண்டாம், புறப்படுங்க.
நாங்க முடியாது, நாங்க முத்தம் வாங்க போக மாட்டோம். எங்களை கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்துருங்க.
அப்படியா?
என்னங்க
இவ்வளவு தூரம் எடுத்துரைத்து மரமண்டைக்கிறவனை அங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
சிவனை அடையுங்கள்.
நான் கைலாயம் செல்கிறேன்,
ஏன்? எதற்காக?
அந்த சிவனை பார்க்க போகிறேன்.
எதற்காக?
தங்கள் மீது நான் புகார் கொடுக்க போகிறேன்.
நான் என்ன தவறு செய்தேன்? என் மீது புகார்.
சிறிது நாட்களாக எவன் போக்கு சரி கிடையாது.
என் போக்கில் என்ன குறை கிடைத்தது?
4 செவடியாகளை வைத்துக் கொண்டு ஊர் ஊர் கேட்டான் தாடி கொண்டிருக்கிறார் என்று புகார் கொடுக்க போகிறேன். உன் பதவி தூக்க போகிறார்கள், என்னை எவனாக்க போகிறார்கள். நான் லஞ்சத்தை வாங்கி கொண்டு யாரும் பிடிக்க மாட்டேன்.
யமதூதனே, பூலோகத்தில் தான் லஞ்சம் பெருக்கெடுத்து விட்டது. லட்சத்திற்கு 40,000 ரூபாய் கேட்கிறார் கமநாட்டிகள்.
அவ்வளவு கேட்கிறாங்க.
அப்படி இருக்கும் தருவாயில் எனக்கு இந்த ஈசனிடத்திலே முறையிட்டு என்னுடைய பதிவை தூக்கி லஞ்சம் கொடுக்கலாம் என்று நினைக்கிறாய்.
ஆமா ஆமா.
உனக்கு முன்பாக கைலாயம் செல்கிறேன், ஈசனை பார்க்கிறேன்.
ஏன் பிரபு? எதுக்கு பிரபு?
இப்பொழுது உரைத்தாயே சிறிய தண்டனை.
ஆமா.
ஈசனிடத்தில் முறையிட்டு உன்னை என்ன செய்கிறேன்?
ஐயோ பிரபு வேண்டாம், நான் வந்து விடுகிறேன், நீ போட்டு கொடுக்காதே.
வேண்டா.
இதோ இவனை மெரித்து விட்டு வருகிறேன். ஏலா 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 ஏப்பா.
பெண்களே,
எனக்கு
நான் சொல்லும் வார்த்தை கேட்டால் சாட்டைக்கு வட்ட வர முடியுமா முடியாதா?
என்ன சொல்ல பாருங்க? கண்டிப்பா வரேங்க.
ஐயோ சுதா,
எங்களை கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்துருங்க.
முத்தம் தானே?
எங்க வேணாலும் வரேங்க.
முத்தத்தை தருகிறேன், பெற்றுக் கொள்கிறார்.
சீக்கிரமா கொடுங்க.
மொத்தா இதோ தருகிறேன், உன்னை விடு.
விடுவதில்லை.
வலிக்குதா?
கொட்டி அளக்காதே.
பாரிட பந்தன பத்துவர் வாழ்க, பாரிட பந்தன பத்துவர் வாழ்க, உன்னை விடுவதில்லை. ஓடுவார் தேடி உன்னை கூட உன்னை விடுவதில்லை.
உணவாக பேசினால்
குடமாக என்னை உன்னை விடுவதில்லை. ஓடுவார் தேடி உன்னை கூட உன்னை விடுவதில்லை.
நிறுத்து பிரபு, நிறுத்து.
ஏய்,
இவர்கள் அடிக்காது. இவரே ஆட்டு கொண்டிருக்கிற கேங்க லீடர் எங்க?
எங்கிருக்கிறார்?
எங்க இவங்க கேங்க லீடர்? தவறா பார், இவன் தான் அந்த கேங்க லீடர் முட்டா மேஸ்திரி. இப்பேட்டைக்கு மேஸ்திரி. டிக்கி டிக்கி டக்கு டிக்கி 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 சிறக்குதிகார் போட்டு அவளை குமுறு அவளை.
இவர்தானோ?
ஈஸியா பார்த்தாயா? எங்க ஆயா வடை சுடுவோ சொயிட்டு போட்டு நின்னுங்கிறான்.
ஏண்டி இப்ப இவர்
அக்கா
ஐயோ, என்ன கண்குள்ளா
என்ன செஞ்சாரு?
இவ்வளோ நேரம் நம்மள அடியான் அடி அடிச்சாராக்கா.
காட்சி.
அடிச்சாரா?
ஆமா, இவர் அடிச்சடி எப்படி தெரியுமா இருந்தது?
அவர் அடிச்ச அடி எப்படி இருந்தது?
இவ்வளோ நேரம் இவர் எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் பண்ணி அடியான் அடி அடிச்சாராக்கா.
எப்படி?
இவர் அடிச்சடி எப்படி தெரியுமா இருந்தது? பழி சாதத்துல ரசம் ஊத்தி சாப்பிட்டா எப்படிக்கா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
எப்படி?
சப்புன்னு இருக்கும்.
குட்டியாயி உனக்கு பரடா பண்ணி.
பிரபு, அவள் என்ன வார்த்தை சொல்லிவிட்டார்?
என்ன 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 வயசா?
நீ சப்பு சப்பு என்று அடித்தாய் என்னை.
நானா தப்பு படுவாய்.
அவதான் சொன்னால,
ஏய் வாய மூடுற போதும். அவ என்ன சொல்லிட்டு அப்படி ஆடுற நீ?
அவதான் சப்பு சப்புன்னு ஆச்சுன்னு சொன்னான்.
அவ ஒரு முறை சப்ப சொன்ன, நீ எத்தனை முறை சப்ப சொல்றது?
நாங்கள் தேவர்கள் 3 முறை சொல்லுவோம்.
ஏன்
எங்க காதில ரோமம் அதிகம் இல்லை.
நீ ஏன் செவுடா?
ரோமம் என்றால் மயூரு.
என்னடா பாவி மயிறு கீறுன்ற?
ஏன் மயிர் நான் கேவலமா பேசுறேன்? காஞ்சிபுரத்தில் போய் பாரு, அந்த வரதராஜ பெருமாளுக்கு வீசுவது என்னது?
அது ஒயிட் கலர்ல வெஞ்சாமரன்னு சொல்லுவாங்க.
வெஞ்சாமரம் என்று சொல்வார்கள். அது ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா?
என்னது?
கவரிமான் மயிறு மயிறு மயிறு.
யாருன்னா பகவானுக்கு போய் மயிரால காத்து ஓட்டுவாங்களா?
போய் பாரு, தேவடியாளுங்களா? வேற என்ன?
இவங்களுக்கு எங்கடா நேரம் இருக்குதாங்க போ.
நாங்க சுத்திங்க கிடக்குறோம், நாங்க பை பஸ் பை பஸ்.
இறக்கை புளிய மரமும் வேட்ட மரமும் பைபாஸ்
என்ன பாரு, காஞ்சிபுரமே நாங்க போனது கிடையாது பாரு.
போயிருந்தால் தெரிஞ்சிருக்குமே.
ஐயா, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. நீங்கள் என்னதான் சாட்டை கொண்டு வேட்டையாடினாலும் சரி, எங்கள் உடலை சக்க சக்கையாக பேர்த்தெடுத்தாலும் சரி, உங்களிடத்தில் இந்த மொத்தத்தை வாங்காமல் நாங்க செல்லவே மாட்டோம்.
வேட்டையாடினாங்க. ஏய் பெண்ணே, வேண்டாம், பிடிவாத குணத்தை விட்டுவிடு.
என்ன
எனக்கே 10 மனைவிமார்கள் இருக்கிறார்கள். தக்கனுடைய பெண்களை முறைப்படி திருமணம் செய்தவன் 10 பெண்களை விட்டு விடுவிடு, ஓடிவிடு.
என்ன சொல்றீங்க? 10 மனைமார்களா? ஐயா, 10ல 1 11 என்ன வச்சுக்கோங்க, 12 அவளை வச்சுக்கோங்க, 13 அவளை வச்சுக்கோங்க.
ஏய், என்னடா வச்சுக்கிறா?
ஏன்
பிரபு, வைத்துக்கொள் என்றால் என்ன தெரியுமா?
என்ன?
நீங்கள் கதையை வைத்துக் கொண்டிருக்கிறீர், அவர் கணக்கு நோட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார், இவர் மிருதங்கத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், இவர் பெட்டியை வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் தாளத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ உண்மை. ஆம் சரி.
இவர் ஒன்றுதான் தப்பு தப்பாக வைத்துக் கொண்டிருக்கிறார், நான் உலக்கை வைத்துக் கொண்டிருக்கிறேன். இதுதான் வைத்துக் கொள் என்ற அர்த்தம்.
யமத்துதரே, பூலோகத்தில் எதை வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம், கட்டிய மனைவி தவிர.
பிரபு. ஆம். ஆஹா, உனக்கு எத்தனையா?
புரிகிறதா?
10 11 எத்தனையா?
10 மனைவிமார்கள் இருக்கிறார்கள்.
உனக்கு 10, எனக்கு ஒன்று தானே, நான் வச்சுக்கினேன்.
தவறு. நாம் தேவர்கள்,
அதானே.
அப்படி இல்லடா,
அவர் மானிட பிறவிகள்.
ஆஹா,
நீ வச்சுக்க போற ஆளுக்கு போறாமே.
புரிகிறதா?
இல்லை அஞ்சாம. பாயா, பாயா, உன்னை எனக்கு சுத்தமாக புரியல பாயா.
வேண்டாம். ஒரு
ஐயா, உங்களால எங்களை எதுவுமே செய்யவே முடியாது.
நான் செய்யுமா?
அதற்காக
இந்த தொழிலை நாங்க காலகாலமா செஞ்சுட்டு வரோம்.
நீ ஏன் லப்பர் மாதிரி வளையிற? அப்படி இப்படியே இப்படி இப்படி ஏன்டி வளையிறா?
முதல்ல எக்ஸசைஸ் பண்ணி பண்ணி அப்படி வந்துச்சுங்க.
ஓ, எக்ஸசைஸா?
ஆமா,
சூப்பராக வளையிறீங்க.
டேய், அது பிறவி குணமடா அவளுக்கு.
காலகாலமா
ஓ, உனக்கு தெரிஞ்சு போச்சா?
ஆ, பிறவி வரும்போதே அப்படிதான்.
அட பாய்களை ஏமா பார்த்தோன்னே, அவர் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்குவாரு.
அவருக்கு தெரியாம வேலை கொடுக்கறவே அவரு தானே.
ஆமாம் ஆமாம், மோசமான ஆள்.
ஐயா, காலகாலமா இந்த தொழிலை செஞ்சுட்டு வரோம். முதல்ல எங்க பாட்டி செஞ்சாங்க, அப்புறம் எங்க அம்மா செஞ்சாங்க, இப்ப நாங்க செய்யறோம்.
ஓயா செஞ்சாலா?
பெண்களே,
என்ன?
ஓயா செஞ்சாலா?
ஆமா,
ஐயோ, அது பழைய ஆளு.
நான் அதனால
நீ புதுசு, அது பழசு தான் எப்பவுமே.
ஆச்சி.
பெண்களே வேண்டாம், போய்விடுங்க.
ஐயா ஐயா, சொல்வதை கேளுங்கள். ஒரே ஒரு முத்தம் தானே. என்னை பார்த்தால் ஆசை வரவில்லையா?
இல்லை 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 இல்லை, என்னால் முடியாது.
காமம் வரவில்லையா? காதல் வரவில்லையா? மோகம் வரவில்லையா? கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் தானே. ஏன் முடியாது?
என் மனைவியை தவிர மற்ற பெண்களை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்.
ஐயா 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 ஐயா, மனைவி மனைவி மனைவி.
அது மூடு, அது மூடு மூடு. அவர் மயங்கி எழுந்துருவார், மூடு.
தட்டி சாத்திரே, தட்டி சாத்திரே.
நான் என்ன கேக்குறேன்னா, உங்க மனைவி கிட்ட எல்லாத்தையும் என்கிட்ட என்ன இல்ல சொல்லு,
ஏய், எது இருந்தாலும் அதை பார்க்கக்கூடிய அவசியம் எனக்கு கிடையாது.
எல்லாமே இருக்கு, எடுத்துக்கோ.
தேவையில்லை, எனக்கு தேவையில்லை. புறப்படு.
நானே கூப்பிடுறேன்.
ஏய், கணிகை குலத்தில் பெண்ணாக பிறந்து பதுமை கோமலா சத்தியத்திற்காக வாழ்ந்தாலே அவள் அல்லவோ உத்தமி. அடி நய வஞ்சகிகளே, அடி நச்சு பாம்புகளே, ஆணவக்காரிகளே, புறப்படுகிறேன்.
ஐயா, உங்களை பார்த்த பிறகு என் மனமே மாறிவிட்டது.
மாறிவிட்டதா?
அரும்பு மீசை, குறும்பு பார்வை, கோபம் பழம் போல் உதடி, சிவந்த கண்ணங்கள், இதெல்லாம் பார்க்கப்படுது என் மனசு
ஏய் ஏய், பார்க்க போது ஏய்,
படக்கு படக்குன்னு சொல்லுங்க.
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டாம்?
என்ன தெரியுமா தெரிய வேண்டாம். கட்டி அடுத்த முத்தம் தர மாட்டீங்க.
என்னால் முடியாது, முடியாது.
முடியாதா? முடிய வைக்கிறமா?
பார்க்கலாமா?
எப்படி தெரியுமா?
எப்படி?